அனைத்து சமுதாய மக்களுக்கும் காலை வணக்கம். அது என்னய்யா, எந்த ஊடகத்தில் யார் பேச வந்தாலும் விமர்சகர்கள் என்ற பேரில் பாட்டாளி மக்கள் கட்சி, ஜாதி கட்சி, ஜாதி கட்சி. இங்கே எல்லா சமுதாய மக்களும் பயணிக்கிற கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. இங்கு சாதியின் அடிப்படையில் தான் சீட்டே கொடுக்குறாங்க. முதல்ல அது தெரிஞ்சுக்குங்க. இந்த ஊடகத்தில் விவாதத்தில் வந்து உட்கார்ற ஒரு சில விமர்சகர்கள் என்ற போர்வையில் யாருக்கோ கூவுறதுக்காக இவங்க சும்மா வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை ஜாதி கட்சி, ஜாதி கட்சி. சாதி இருக்கியா? சாதி இருக்கிறனால எதிரில் இருக்கிறவங்க கூட சாதி பார்த்து தான் வேட்பாளரே அறிவிக்கிறான். புரியுதா? சாதி இல்லாமல் இங்கே எதுவுமே கிடையாது. சாதியை உருவாக்கியது இந்த அரசாங்கம் தான். அப்போ இருக்குதானே? எல்லாம் புரிஞ்சுக்கணும். பாட்டாளி மக்கள் கட்சி என்பது கொள்கையின் அடிப்படையில், கோட்பாட்டின் அடிப்படையில் அத்தனை சமுதாய மக்களுக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும் என்பதுதான். இதை உணர்ந்தால்தான் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய கொள்கைகளும் உங்களுக்கு செவிகளில் இறங்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நான் உங்கள் சலீம் குரு. நன்றி, வணக்கம்.